நான் தப்பு பண்ணியிருந்தா கடவுள் தண்டனை கொடுக்கட்டும்.
ஏய், கடவுள் நின்னு கொள்ளும், பொறுமையாதான் கடவுள் தண்டிப்பாரு. ஆனா நான் அப்படி இல்ல. நான் கடவுளும் இல்ல, எனக்கு பொறுமையும் இல்ல. உனக்கு இந்த கேஸ் முடியட்டும், அடுத்த விசாரணை ஏன் ஸ்டேஷன்ல தாண்டி. அப்ப தெரியும்டி நான் யாருன்னு. எனக்கு ஸ்டேஷன்ல இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? கொள்ளிவாய் பிசாசு. கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்குவ. போடி, கூடிய சீக்கிரம் சந்திப்போம். போடிங்கிறல்ல.
உனக்கு புரிய மாட்டேங்குதே. நான் ஒரு கதை மூலமா உனக்கு புரிய வைக்கிறேன்.
ஐயோ கதை.
அதாவது அடாடாடா சிதம்பரம், ஆஹா புயல் கரையை கடந்துடுச்சுன்னு நினைச்சோம். இல்லை, அது உன் வீட்டையே சுத்தி சுத்தி வருது.
தேவி வரனாலே பயமா இருக்குதுடா, எதுக்கு வரேன்னே தெரியலையே.
வாங்க.
கூட ரெண்டு பேர் வராங்கடா, யார் அது?
என்ன கேட்டா தேவியைத்தான் கேட்கணும்.
ஏன்பா ஒரு வேலையை எடுத்து பண்ணீங்கன்னா அதை முழுசா முடிக்க மாட்டீங்களா?
என்னம்மா பேசுற, ஒன்றும் புரியலையே.
இதை பரமா தேவி, நீ எல்லாத்தையுமே கோபமா பேசுறியா? அதனால இப்பவும் கோபமா பேசுற மாதிரி இருக்குது.
மாதிரி இல்ல, நான் கோவமா தான் பேசுறேன்.
இவங்கள யாரு?
சாரி, இவங்க ரெண்டு பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். அவரு வாசுதேவன், இவரு செந்தூரன்.
ஓ
நமஸ்காரம். ஓ செக்யூரிட்டி,
வணக்கம்.
சார் Okay sir.
சேர் எடுத்துக்கிட்டு வா.
பொம்மலாட்ட படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
நான் என்ன பண்ணணுமா?
என்னப்பா இப்படி கேக்குறீங்க? நீங்க தானே ப்ரொடியூசர்.
ஆமா, நான் தான் ப்ரொடியூசர்.
நான் கோ ப்ரொடியூசர், அதையும் சொல்லிடு.
சார், ராமு சார் எல்லா விவரம் சொன்னார் சார். நாங்களும் படம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக ஹிட் ஆகும் சார்.
தேவி செல்லம், படம் ரிலீஸ் பண்ண போறாங்களா? இந்த பருமா மறந்துடாத, எனக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துடணும் சரியா?
என்ன சித்தி நீங்க? படம் நம்மளோட படம், அதுவும் உங்க மருமகனோட படம். இதுக்கு நம்ம எதுக்கு டிக்கெட் எடுக்கணும்?
என்ன தேவி செல்லம், இது கூட தெரியல. டிக்கெட் இருந்தாதான் சினிமாவே பார்க்க முடியும்.
சார், ஒரு ஃபேமிலி ஷோ போட்டிடலாமா?
நானே சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஒரு ஃபேமிலி ஷோ ஏற்பாடு பண்ணிட்டா அதுல நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மாத்திரம்தான் பார்ப்போம்.
அப்ப பண்ணுங்க பண்ணுங்க.
சார், தமிழ்நாடு ஃபுல்லாக 200 தேட்டரை புக் பண்ணிடலாம் சார்.
இதை பாருங்க, என்ன பண்ணுவீங்களோ அதெல்லாம் பற்றி எனக்கு தெரியாது. மாப்பிள்ளைக்காக தான் நான் அந்த ஃபீல்டுக்குள்ளேயே வந்தேன். அவரை கேட்டு நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கிங்க.
அவர்கிட்ட இல்லைன்னா நீங்க ராம்கிட்ட கூட கேட்கலாம். உங்களுக்கு ராம தெரியுமில்ல?
சார், 20 வருஷமாக டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கோம் சார். ராமு சார் நல்லா தெரியும்.
ஓ, வெரி குட். ஆமா தேவி, ராம் ஏன் வரல?
ஆ, வந்திருப்பாரு அங்கிள். தோ இந்த பத்ரகாளி தான் இங்கே இருக்காளே. இவ பார்த்தா கேஸ் விஷயமா ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு தான் வரல.
இவங்க யாரு? இவ சும்மாவே இருக்க மாட்டா போல. இவளை கதிர்கிட்ட இருந்து பிரிச்சாலும் நமக்கு பிரச்சனை தான். இங்கே வந்து பெர்மனண்டா டேரா போட்டுருவா. டார்ச்சர்.
சார், வெளி பிஸ்னஸ் பண்ண முடியாது. நாமளே கொஞ்சம் பணம் போட்டால் ஓன் ரிலீஸே பண்ணிடலாம் சார்.
சார், தேட்டர் வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம் சார். நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த டேட்லேயே ரிலீஸ் பண்ணிவிடுவோம்.
என்ன வேணா பண்ணுங்க சார், எல்லாத்தையும் என் மாப்பிள்ளையை கேட்டு பண்ணுங்க. எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அவருக்காக தான் அந்த ஃபீல்டுக்குள்ளேயே வந்தேன்.
அதுதான் உண்மை. என்ன செலவாகும்னு கரெக்டா ஒரு பட்ஜெட்டை மட்டும் கொடுங்க
சார். பெரிய ஹீரோ படம் மாதிரி பண்ணிடலாம் சார். புது டைரக்டர், புது ஹீரோ, புது கம்பெனின்னு எதுவுமே தெரியாம அசத்திடலாம் சார்.
ஓஹோ.
ஆமாம் சார், ப்ரொமோஷன் பண்ணோம் சார், அப்போ தான் ரீச் ஆகும்.
என்ன வேணா பண்ணுங்கய்யா, அதுக்கு என்ன செலவாகும்னு ஒரு பட்ஜெட் மட்டும் கொடுக்க போதும்.
சரி,
ஆஸ் எ கோ ப்ரொடியூசர் நான் சொல்றேன், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல,
சரி.
சரிங்க சார்.
சிதம்பரம் கொடுப்பான்.
ஐயோ, என்ன பேசுறாங்கன்னு ஒன்றும் கேட்கல.
அப்புறம் என்னங்க மேடம், டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தேட்டர் புக் பண்ணிவிடுவோம்.
ரொம்ப தேங்க்ஸ்பா. ஒரு வழியா இந்த படம் ரிலீஸ் ஆனா போதும், அதுக்கப்புறம் கதிர்க்கு தானா வாய்ப்பு கிடைக்கும். நானும் பெரிய டைரக்டரோட ஒய்ஃப்னு பெருமை பீத்திப்பேன்.
அடுத்த படத்துக்கும் நான் தான் கோ ப்ரொடியூசர்.
ஒன்னும் வேண்டாம், நாங்க வேற ஆளை பாத்துக்கிறோம். அப்பா ரொம்ப சந்தோஷம்பா, ஒரு வழியா படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆமா, இதுகிட்டேருந்து எப்ப ராஜேஷை ரிலீஸ் பண்ண போறீங்க?
தேவி, அவங்க முன்னால எதுக்கா இதெல்லாம்?
ஆமா, அவளை பத்தி சொல்லிடக்கூடாது, உடனே கோபம் வந்துருமே.
மேடம் கிளம்பலாமா?
ஆ அப்பா, நாங்க கிளம்புறோம்.
சரி
ஆ, எதுவா இருந்தாலும் டைரக்டர் கலந்துட்டு செய்யுங்க.
ஓகே சார்,
சரிங்க சார்.
அவரை கேட்காம பண்ணுவோமாப்பா, இந்த படத்தோட டைரக்டர் ஆச்சே.
நாங்கள் வரோம் சார்.
அங்கிள் கிளம்புறோம்.
வரேன் சார், வரேன் சார்.
கிளம்புறோம்,
கோ ப்ரொடியூசர் கிளம்பட்டுமா?
Best of luck.
Oh thank you. வரேன்.
போயிட்டு வரோம் சார்.
ஆ, போயிட்டு
மாமா காஃபி சாப்பிடாம போறாங்க மாமா.
நான் எதுக்கு இருக்கேன்?
நல்லா இருக்கா?
என்ன சித்தி, உன் மருமக என்ன சொல்றா?
அது ஏன் மருமகளா? அது மூஞ்சியும் மொகரையும். எனக்கு மருமகனா அது மல்லிகா மட்டும்தான்.
இரு இரு, படம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் இங்கதான் எனக்கு வேலையே.
தேவி செல்லம், அவங்கள வேணா அனுப்பிட்டு நீ இருந்துட்டு போயேண்டா.
என்ன சித்தி, படம் ரிலீஸ் ஆக வேண்டாம், எவ்வளவு வேலை இருக்கு. நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
போடி போ. பாரதிக்கு முன்னாடி முதல் உனக்கு வைக்கிறேன் ஒப்பு. ராஜேஷ் கிட்ட இருந்து என்ன பிரிக்கவா பிளான் பண்ற? இப்ப என்ன பண்றது? எப்படியாவது இவங்க பிளான தெரிஞ்சுக்கணுமே. கரெக்ட், ராஜேஷ்.
ராஜேஷ்,
ம்
ராஜேஷ்,
ம் என்ன
தேவி கூட வந்தவங்க யாரு?
அக்கா கூடவா? எங்க? எப்போ?
இப்பதான் நான் மாடியில் நின்னுட்டு இருந்தேன். யாரோ ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து என்ன கை காட்டி கை காட்டி ஏதோ மாமாட்ட பேசிட்டு இருக்காங்க. எனக்கு வேற காதுல சரியா விழல. ஆனா ஏதோ ஏதோ தப்பு நடக்குது, என்னன்னு போய் கேளுங்க.
ஏய், என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? அவங்க ஏதோ பேசிட்டு இருப்பாங்க, அதை போய் என்னன்னு கேட்க சொல்ற?
இப்ப நீங்க போய் கேக்குறேன்னா நான் போய் கேட்கட்டுமா?
ஏய் இரு, இப்போ நான் கேட்கணும் அவ்வளோதானே? நானே போய் கேட்குறேன்.
போங்க.
ம்
சொல்லிக்கிட்டே இருக்க, இதுல சீப்பு சீப்பு ஒண்ணுதான். போங்க. எல்லாரும் சேர்ந்து Drama பண்றீங்க. என்னவா இருக்கும்? என்ன பிளான் பண்றாங்க?
நாம கவலையே பட வேண்டாம். தேவியே படம் ரிலீஸுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பார்த்துப்பா.
ஆ
பெரியப்பா, தேவிகா வந்தாங்களா?
வந்தாலே இப்போ தான் போகிறா.
எதுக்கு வந்துட்டு அதுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் போயிட்டாங்க?
ஏ, அவ பயங்கர பிஸிடா.
அது நம்ம பொம்மலாட்டம் படம் ரிலீஸ் பண்ணுறதுக்காக 2 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோடு வந்தாடா. உட்காந்து பேசினாங்க. அப்புறம் கோ ப்ரொடியூசர் கிளியரன்ஸ் கொடுத்தாரு, கிளம்பி போயிட்டாங்க.
ஓ,
என்னடா கோ ப்ரொடியூசர்னு ஒன்று ஒரு மாதிரி சிரிக்கிற?
ஐயோ அங்கிள், நான் உங்களை நினச்சி சிரிக்கல, மாலதி நினச்சி சிரித்தேன்.
ஆ,
அக்கா ரெண்டு பேரோட வந்தாங்கல்ல, அங்கே மாலதிக்கு பயம் வந்துருச்சு. அக்கா ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க, உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க போறாங்க, உள்ள ஒரே டார்ச்சரு. அதுக்காக தான்.
ஓ,
பெரியப்பா, நீங்கள் பேசிட்டு இருங்க.
ஆ
அப்புறம்
ம் கோ ப்ரொடியூசர் அங்கிள், படம் எப்போ release?
yes, very soon.
ம் best of luck.
Thank you.
ம்
என்னடா சிரிக்கிற? நான் சொன்னது ஏதாவது கோ ப்ரொடியூசர் இல்லையா?
இல்லைடா, ஓதாலாம் நல்லா இருக்கு.
என்னாச்சு? அவங்க யாரா? எதுக்கு வந்தாங்களா?
இப்போ எதுக்கு இவ்வளோ டென்ஷன்? ஆ, அது ஒன்றும் இல்லை, நம்ம கதிர் மாமா படம் பண்ணார்ல, அதான் பொம்மலாட்டம், அந்த படத்தோட ரிலீஸ் விஷயமா பேசியிருக்காங்க. கூட வந்த ரெண்டு பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், புரியுதா? இங்கே பார், உனக்கு எதிராக யாரும் எந்த சதியும் பண்ணலை, ஓகே?
கண்டினியூ.
சிரிக்கிறா, ஏதோ வில்லங்க இருக்கே.
தேவி அவளுக்கு எதிராக செய்யறான்னு சொல்லுங்க. படம் ரிலீஸ் ஆனா எனக்கு நல்லது. என்ன டிஸ்டர்ப் பண்ணா பாரதி கதிர் காதலை பத்தி டீட்டெயிலா சொல்லிட்டு இருக்க வேண்டியதே இல்ல. பொம்மலாட்ட படத்தோட ஒரு சீடியை கொடுத்தா போதும், உங்க அண்ணனுக்கும் உங்க அக்காவுக்கும் தெளிவா புரியும். சீக்கிரமா ரிலீஸ் பண்ண சொல்லுங்க என் செல்ல புருஷனே. பாய்.
என்னடா ரொம்ப ஆடி போயிட்டேன், ஆட்டத்தை கலைச்சிருவோமா?
ஆட்டத்தை கலைக்கிறதா? ஆட்டத்துல ஜெயிக்கணும், ஜெயிச்சு காட்டுறேன்.
ஆ காட்டு.
டேய் ராஜேஷ், கொஞ்சம் வாயேன். டேய், நான் செஸ்ஸு சூப்பரா ஆடுவேன். இருந்தாலும் இப்போ ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன். இந்த மூவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
இந்த வர்றா, யார் ஹெல்ப் பண்ணாலும் உன்னோட ராணியை இப்போ காப்பாற்ற முடியாது.
அது என்னவோ சிதம்பரம், வாழ்க்கையிலையும் சரி விளையாட்டுலையும் சரி எனக்கு ராணிக்கு ராசியே இல்லை. உட்கார்றா
உட்காரு, நீ விளையாடு.
ப்ளீஸ், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மூவுல.
பெரியப்பா, பெரியப்பா, கதிர் மாமாவோட படம் Bommalaatam இப்போ ரிலீஸ் பண்ணி ஆகணுமா?
என்னடா பேசுற நீ? படத்தை ரிலீஸ் பண்ணாதானே ப்ரொடியூசர் யாரு, கோ ப்ரொடியூசர் யாரு அப்படின்னு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு தெரியும்.
அதை விடு பத்ரி, அவன் ஏதோ சொல்ல வரான். ஏன்டா ரிலீஸ் பண்ணக்கூடாதுங்கிற, என்ன பிரச்சனை?
பெரியப்பா, இந்த கோர்ட்டு பிரச்சனை, மாலதியோட ப்ராப்ளம்லாம் முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் படம் ரிலீஸ் பண்ணலாமே.
ராஜேஷ் சொல்றதுல ஏதோ விஷயம் இருக்கு. ராஜேஷ், உன் மனசுல இருக்கிறது என்னன்னு வெளிப்படையா சொல்ல.
என்ன இருந்தாலும் தெளிவாக சொல்றா.
அக்கா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் 2 பேரும் கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா? அவங்க யார், எதுக்கு வந்தாங்க, என்ன விஷயம்னு கேட்டு மாலதி என்னை டார்ச்சர் பண்ணான். படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்திருக்காங்கன்னு நான் சொன்னேன்.
சரி, அதுக்கு மாலதி என்ன சொன்னா?
அது படத்தை ரிலீஸ் பண்ணால் நல்லது தான். இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா அப்புறம் நான் சந்தோஷிக்கிட்ட ஒரு சீடியும் தேவிக்கிட்ட ஒரு சீடியும் காப்பி கொடுத்து கதிரோட முன்னாள் காதலி வேறு யாரும் இல்லை, பாரதி தான் சொல்லுவேன். அவங்க காதல் எல்லாரும் சந்தோஷமாக பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். எனக்கு வேலை மிச்சம்னு மிரட்டுறா பெரியப்பா.
பாத்தியாடா பாத்தியாடா, அந்த கழுதை திருந்தவே மாட்டாடா.
அவ திருந்துவான்னு வேற உனக்கு நம்பிக்கை இருந்ததா? இரு. ஏய் ராஜேஷ், இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது.
என்னடா பயம், தயங்காம சொல்றா.
பெரியப்பா, கோர்ட் முடிஞ்சு மாலதிக்கு செட்டில் பண்ணி அனுப்பிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணலாமே.
சிதம்பரம், ராஜேஷ் சொல்றது கரெக்டு தான். லொக்கேஷன்ல நானும் தானே இருந்தேன். அந்த கான்ஃபிடென்ஸ்ல சொல்றேன். கதிர் படம் முழுக்க லவ் சீனா எடுத்து வச்சிருக்கான். இது பாரு, இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட நான் பேசுறேன். ஆனா கதிர் மாப்பிள்ளை கிட்ட நீ தான் கொஞ்சம் விளக்கமா பேசணும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆக போகுதுங்கிற எதிர்பார்ப்புல இருப்பாரு. ரிலீஸ் இப்போதைக்கு பண்ணலைங்கிறத நீயே சொல்லிட்டா நல்லது.
அங்கிள், கதிர் மாமா பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனால் தேவிகா அக்காவை எப்படி சமாளிக்க போகிறதுதான் தெரியல.
அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். தேவி இப்படி சமாதானப்படுத்தியே ஆகணும். ஏன்னா இந்த மேட்ரு அதை விட ரொம்ப முக்கியம். டேய், நீ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஃபோன் பண்ணி இப்போ படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டாம், எப்போ சொல்கிறோமோ அப்போ பண்ணால் போதும் சொல்லிடு.
சிதம்பரம், சில விஷயங்களை நேரடியாக தான் சொல்லணும். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை நான் நேரடியாக பார்த்து பேசுகிறேன்.
போய் உடனே பேசுப்போ.
ஏய், என்ன கிளம்பிட்ட? இன்னும் கேம் முடியல.
இந்த கேம்ல என்னடா இருக்கு? பொம்மலாட்டத்துக்கே மாலதி செக் வச்சுட்டா கேம் விளையாடணுமா? கேம்.
ராஜேஷ், நீ டென்ஷன் ஆகாத. இன்னும் 10 நாள் இருக்குடா. நிச்சயமா கோர்ட்ல உங்க கல்யாணம் செல்லாதுன்னு தான் தீர்ப்பு வரும். மாலதி பிரச்சனை ஓவர்னு நினைச்சுக்க. Be happy.